ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பிச்சு போட்ட கோழி வருவல் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். சப்பாத்தி, ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையில் இருக்கும். செய்யறது ரொம்பவே சுலபம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். கொஞ்சம் நல்லா ஸ்மெல் வந்தோடனே அதுலேயே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து கூட வறுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வறுப்பட்ட உடனே அடுத்தடுத்து நீங்கள் சேர்த்து கூட வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபட்ட உடனே நல்லா சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. குக்கரில் சேர்த்து 2 சொம்பு தண்ணி ஊற்றி அதில் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து 4 விசில் இல்லைன்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் ஹார்டாக இருந்துச்சுன்னா 4 விசில் விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் சிக்கன் வந்து சாஃப்டாக தான் இருக்குது அப்படின்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் நான் வந்து 3 விசில் வச்சு நான் எடுத்துட்டேன். சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த சிக்கன்லேருந்து வெறும் சதை மட்டும் அப்படியே பிச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போது சிக்கன் நம்ம சூப்பராக பிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதில் ஒரு எலும்பு கூட இருக்காது, அந்த அளவுக்கு நம்ம சூப்பராக பிச்சு எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கையளவு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது, அதே மாதிரி நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போது சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கினதும் அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
தக்காளி நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் வதக்கி எடுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம பிச்சு போட்ட கோழி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிக்கன் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறதில்ல. கடைசியாக நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதோடய நம்ம வறுத்து அரைச்ச பொடி இருக்கு இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, அந்த பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிச்சு போட்ட கோழியில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. பிச்சு போட்ட கோழி மசாலாவில் நல்லா கிளறி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம தண்ணி சேர்க்கறத விட சிக்கன் வேக வச்ச தண்ணி சேர்க்கும் போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இப்போ நான் கடைசியாக உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ திரும்ப நல்லா கிளறி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா ட்ரையாக செய்ய போகிறேன். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ வந்து தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிருச்சு. சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா ட்ரை ஆயிருச்சு பாருங்கள். இது நம்ம சப்பாத்தியோட சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ரசம் சாதத்தோட சாப்பிட்லாம், பிரியாணி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கடைசியாக 1 ஸ்பூன் மிளகுத்தூள் தூவி கிளறி எடுத்தீங்கன்னா சூப்பரான காரசாரமான பிச்சு போட்ட கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிச்சு போட்ட கோழி வறுவல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.